ஸோ இது வந்து கோஸ் சட்னி. இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, அப்புறம் கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அரிஞ்சதெல்லாம் இருக்குது. வெங்காயம், தக்காளி, கோஸு, பூண்டு, காஞ்ச மிளகாய், இஞ்சி. ஸோ 2 தக்காளி 2 வெங்காயத்துக்கு அது தேவையான இஞ்சி, காஞ்ச மிளகாய் எடுத்துக்கணும் காரத்துக்கு. ரெடி பண்ணிவிட்டு வாணலை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் பூண்டை ஃபஸ்ட்டு வதக்கியாச்சு. அதை வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும்னு ப்ரௌன் கலராக வரணும். ஸோ வெங்காயத்தை எல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறமா தக்காளி வதக்கணும். ஸோ வதங்கணும். பார்த்துக்கிட்டு இருக்கிறது வதக்கிற வீடியோ தான். கொஞ்ச நேரம் கழித்து தக்காளி வதக்கிட்டுருக்கோம். இது கூட நான் வெங்காயம் போடும்போதே கோஸும் போட்டேன். கோஸ்னால் முட்டைக்கோஸ், கேபேஜ், அதையும் போட்டு நல்லா வதங்கட்டோன்னு ஆற விட்டுருங்க நிறுத்திட்டு. ஸோ அரைச்ச பிறகு கோஸ் சட்னி ரெடி. தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கவங்களாம் கோஸ், முட்டைக்கோஸ் போட்டு
சட்னி செஞ்சு நல்லா சாப்பிடுங்க. So stay healthy. Thank you.